ஆ
கேட்டிருக்கேன். என் வாழ்க்கை வரலாறு உனக்கு தெரியுமா?
என்ன தெரியுமா? என்னவா? வா வா வாத்தியாரே வா, பச்சி கொடி நீ கொஞ்சிங்கிலி வா இஷ்டப்படி ஏன் குஞ்சகடி. உன்னை பத்தி
அதுக்கு என்ன அதுக்கு வந்தேன் ஏ கணேசா, அதுக்கு வந்தேன்.
உன்னை பத்தி ஒன்னா ரெண்டா நாலு தலைமுறை தெரியும்.
நான்கு தலைமுறைகள் யார் யாரு?
ஆமா. நீ யார்? உங்க அப்பா யார்? உங்க தாத்தா யார்? உன் தம்பி யாரு? நாலு தலைமுறை தெரியும்.
சரி, தெரியும் என்று உரைக்கின்றாயே.
ஆ ஆ ஆ ஆ
மக்கள் மத்தியிலே சபைய நடுவிலே என் விருத்தாந்திரங்களை எடுத்துரைப்பாயாக.
நம்பர் ஒன் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம்.
ஆகா, ஓமலூர் வட்டம்.
ஆமா, நல்லூர் தோட்டி காட்டி முனியப்பன் கோயில் பூஜாரி செட்டி உங்க தாத்தா.
ஆ அப்படியா?
ஆ நம்பர் டூ பூசாரி செட்டி மகன் சித்தவாதியார் தான் ஓப்பா.
எப்படி தெரியும்?
ஆ எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
யார் சொன்னாங்க? எப்படி தெரியும்? எப்படி தெரியும்? எப்படி?
எனக்கு பிஸ்டிகால பார்த்தனே, நான் படிச்சு பார்த்தனே.
அப்படியோ? நீ படித்தவரா?
இல்ல, நான் குட்டி சேவரு
படித்தவரா என்று கேட்கிறேன்.
பார்த்தா தெரியல.
ஆளை பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
ஆ ஆ
ஏண்டா உன்னையும் அவங்க அம்மா கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் போட்டு விட்டு வந்தார்கள்.
ஆ என்னை கொண்டு போய் எங்க அம்மா பள்ளிக்கூடத்தை திருப்புன்னு போட்டுட்டு எங்க சித்தப்பனை கூட்டிட்டு கரும்பு காட்டுக்குள்ள பூந்துக்கிட்டா.
போட்டுட்டு சொந்த சித்த பண்ணியா?
ஆ அவங்க வாக்குறது நீ தப்பா புரிஞ்சுக்காதீங்க.
ஆமா, எதற்கு?
அவங்க சோவ கரும்பஞ்சோவ இருக்கிறதுக்கு.
அப்படியா?
நீங்க யாரு தெரியுமா?
ஆ ஆ
நீங்க தான் நம்பர் த்ரீ அரசு கலைசுடர்மணி விருது பெற்ற, ஏந்திய ஆட்டிய கலை விருது பெற்ற, உலக பாரம்பரிய கலை விருது பெற்ற, நாடகமும் பெயரும் புகழும் பெற்ற நல்லூர் சித்தான்வாதியார் மகன் மாதவாத்தியார் தான் நீங்க.
ஆ அப்படியோ?
கண்ணே, இன்னும் ஒரு ஆளுக்கு இரு கண்ணே.
என்ன யாரு கண்ணு?
மாதுபாத்தியார் தம்பி சோற வேஷம் போற நயனாமனை வந்தானுங்களே பீத்தலையனுங்க.
யாரு? ஆ ஆ
அப்படியே அப்பா ஒருத்தன் கொம்பு வச்சுக்கிட்டு இருந்தானே, ரெண்டு கொம்பு வச்சுக்கிட்டு அவன் பத்தாதுன்னு அவன் மவனையும் சேர்த்துக்கிட்டு அப்பனும் மவனும் அடிச்சு கொள்றாங்க.
ஆ சரி. ஆ ஆஹா சரி.
சோறு வேஷம் போற நயனாமலை மாதபாத்தியார் தம்பி. ஆக மொத்தம் நாலு நாயை போட்டு நாயத்தை கேளு.
நாளே அப்படி இருந்தாலும் இந்த மாபெரும் புண்ணிய நகரத்தில் தெருக்கூத்து வரலாற்றிலே ஒரு சிறப்பான ஒரு வரலாறு படைப்பதை போல பச்சையம்மன் கோயில், அருள்மிகு பச்சையம்மன் கோயிலுக்கு ஈடு இணையாக இங்கே ஒரு மாபெரும் கூத்தை அரங்காற்றம் செய்ய வேண்டும் என்று முதல்ல சின்னதா ஆரம்பித்து அப்படி படிப்படியாக படிப்படியாக வய வளர்ந்து உயர்ந்து இன்றைக்கு இந்த அளவுக்கு ஒரு மாபெரும் தெருக்கூத்தை நடத்துற அளவிற்கு ஆண்டவன் வீரகாரன் அருள்பளித்திருக்கின்றான்.
இருந்தாலும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏங்க என்ன சொல்றாங்க?
ஆ
வீரகாரன் கோயில்ல கூத்தம் ஆனாங்க பாரு, கூட்டம் பாரு, புண்டையில ஓக்குங்கிறாங்க.
ஆறாது
இல்லையா அப்படி சொல்றாங்க, நல்லா இருக்குதுன்னு பாராட்டுறாங்க.
அப்படியா? ஓஹோ.
ஆமா.
அப்படி இருந்தாலும் இந்த வீரகாரனுடைய திருவிழாவை முன்னிட்டு மழையின் காரணமாக ஒத்தி வைக்கப்பட்டு இப்பொழுது சிறப்பான முறையில் அதே போல தவறாமல்
ஆ முன்னிட்டு ஆ ஆ ஆமா, போன வருஷம் எப்படி ஆடணுமோ அதே போல்
அதே போல மாபெரும் தெருக்கூத்தை, அதாவது வீரக்காரன் நண்பர்கள் குழு சார்பாக நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருந்தாலும் அதற்கு முன்னிலை வகித்து அயராது உழைத்து இரவு பகலெல்லாம் பாராமல் போன் செஞ்சது மட்டும் ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கும் போன் பண்ணது.
ஆ ஆ ஆ ஃபோன் பண்ணது பாவம்.
ஆமா, அப்படி அயராது உழைத்த அன்பு உள்ளங்கள் நண்பர் குழு அவர்களுக்கும் இன்னும் நம்முடைய ராஜா கவுண்டர் அவர்கள், ராதாகிருஷ்ணன், ராஜமாணிக்கம், மோகன், இன்னும் அவரை சேர்ந்த குழுக்கள் பிரகாஷ், இன்னும் அன்பு உள்ளங்கள்.
ஆ
சரிங்க சார். அதனால அத்தனை அன்பு உள்ளங்கள் முன்னிலை வைத்து மாபெரும் தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருந்தாலும் நமக்கு இந்த மாபெரும் புண்ணிய சபையிலே எங்கு சென்றாலும் பணமாலை அணிவித்து பொன்னாடை போட்டி நம்மை கௌரவப்படுத்தி நமக்கு ஆதரவளித்து வருகின்ற அன்பு தெய்வமாய் விளங்கி வரக்கூடிய சுண்டமேட்டூர் மாநகரை சேர்ந்த கோழி வியாபாரி மணி கவுண்டர் ஐயா அவர்களும், என்ன தாயாய் விளங்கி வரப்பட்ட அன்பு தாய் பாப்பாத்தி அம்மா அவர்களும், என்ன மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சுண்டமேட்டூரை சேர்ந்த கான்ட்ராக்டுக்காரர் வரதி கவுண்டர் ஐயா அவர்களும், இன்னும் மில்லுக்காரர், அதாவது எண்ணெய் மில் வைத்திருக்கின்றாரே நம்ம மில்லுக்காரர் சுந்தரன் கவுண்டர் ஐயா அவர்களும், இன்னும் கட்டுப்பிள்ளையங்காட்டை சேர்ந்த ராஜாமணி கவுண்டர் அவர்களும், என்ன பாலிகாட்டை சேர்ந்த முருகன் கவுண்டர் அவர்களும், என்ன கரட்டூரை சேர்ந்த வேலு கவுண்டர் அவர்களும், இன்னும் அன்பு உள்ளங்கள் அனைவர்கள் நமக்காக வாரி வழங்கி இருந்தாலும் சுண்டமே கல்மேட்டூரை சேர்ந்த கோபால் கவுண்டர், என்ன சிஐடி ஆபீசர் நம்முடைய பச்சமுத்து கவுண்டர், இன்னும் கோட்டை முனைப்பன் கோயில் பூசாரி ராமசாமி கவுண்டர், இன்னும் சுமதி என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதரி, இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களும், இன்னும் அருள்மிகு பாட்டப்பசாமி அன்பு உள்ளம் அவர்கள் அனைத்து வேடங்களுக்கும் இது போன்ற ஒரு மாபெரும் தெருக்கூத்துக்கு வந்தா அனைவர்களையும் பாராட்டி கௌரவப்படுத்தி வருகிறார்.
ஆ அரங்கேற்றம் செய்த ஆ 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 அவர்களும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவர்களும் அவர்களும் ஆ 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 சாமி சாமி ஆ ஆ ஆ ஆ ஆமா
அப்படிப்பட்ட அன்பு உள்ளங்களும் என்ன விடியும் எப்பொழுதும் இந்த கலை, இந்த தெருக்கூத்து கலைக்கு இவ்வளவு ஒரு மதிப்பு இருக்கிறது.
ஆ ஆமா ஆமா ஆ ஆ
இந்த கலை நாடெங்கும் பார்த்தால் மற்றவர்களும் இதை விரும்பி பார்க்க வேண்டும், இது போல நாடகங்களை அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று ஒருத்தரை பார்த்துதான் ஒருத்தர்.
ஆமா ஆ ஆமா, ஒருத்தர் பார்த்து தான் இன்னொருத்தர்.
ஏன்னா ஆமா ஆமா கூத்தாடுறோம்னா நாமளே ஆட கிடையாது.
ஆ ஆமா,
சிவன் ஆடிய ஆட்டத்தை இன்றைக்கு நாம் ஆடுகிறோம்.
ஆ நாம் ஆடுறோம். ஆமா
அவர்தான் உண்மையில கூத்தாடி, அதை நாம பார்த்தாடி.
ஆமா, பார்த்தாடி
அது போன்ற Selvam Giramiya Therukoothu யூடியூப் சேனல் அவர்களும் இன்னும் அக்கினி புயல் யூடியூப் சேனல் இரண்டு சேனல்களும் வருகிறது நம்முடைய நாடகத்தை விடிவு போல எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களும் அக்னி புயல் ஆ நேரடி ஒளிபரப்பு, லைவ் டெலிகாஸ்ட்.
நேரடி ஒளிபரப்பு ஆ அக்கினி புயல். அதனால அவர்களுக்கு நமது நாடக கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த பணிவான வணக்கங்களை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். சமர்ப்பணம்.
ஐயா பொன்னமா, இதுக்கு மேலதான் ஆடியே கொல்ல போறாங்க. எங்க படுக்கிற? அதுக்கு தான் காடு கொத்த போவாதன்னு.
அப்படி இருந்தாலும் இசைக்காளியம்மன் பிறப்பு இல்லையா?
ஆ சிங்கமுகாசுரன், யானை முகாசுரன், கரணி மகாசுரன், புண்ட மகாசுரன், புலி மகாசுர சம்காரம்.
புலி முகாசம். ஆ ஆ இந்த நாடகத்திலே நான் யார்?
இத்தனை சூரனா? ஆ ஆ யா ஓபடி.
என் பெயர் தான் என்ன சொல்லவா?
ஓ அம்மா பாம்பு.
சத்தியலோகவாச
அது
சதுமுக பிரம்மதேவன் வைத்திரே
ஓ ஓ
சதுமுக பிரம்மதேவன் ஒரு கரிகளும் கலிவாணி அருகில் கூட அதேபோல பிரம்மதேவ அலைகள் உலகமெல்லாம் அன்புடன் படைத்து கேட்கும். பிரம்மதேவ நானே நானே ஒரு நிகழ்வில் வாழ கண்டேன் என்று கருத்தில் ஏந்தி ஒரு நிகழ்வு என்று மேலா ஜெக ஜெக என்று அடித்தேன்.
அதான் நல்லா உட்காரு, குஞ்சு மண்ணு தின்னுக்கிட்டு.
அவை சரி.
ஓஹோய்,
கடுகெனவே வேதம் போதும்,
கடுகிட வேண்டாமோ என்ன கடுகெனவே
கடுகெனவே வேதம் போதும் கலைவாணி அருகில் சூழ்ந்திட
கலை கலைவாணி அருகில் சூழ்ந்திட
அலைகடல் உலகம் எல்லாம் அன்பாய் படைத்து காக்கின்ற
அன்பாய் படைத்து காக்கின்ற உங்கள் பெயர் சதுர்முகம் கொண்ட நான்முகம் கொண்ட
என் பெயர் சதுர்முகம் கொண்ட நான்முகம் கொண்ட பிரம்மதேவ.
இந்த வருஷமும் அதே வேஷம்.
ஆமா,
அப்படி சதுர்முகம் படைத்த பிரம்மதேவனா இருந்தாலும் இப்பிரமதேவனை பெற்றெடுத்த தாய் தந்தை
இருந்தாலும் என் அப்பா அம்மா.
ஓ அப்பம்மா, ஓ அப்பா அம்மா,
நான் எப்ப உங்கள்கிட்ட வந்தேன்?
ஓ அப்பா அம்மா.
எடை எடை
பொறுமை பொறுமை பொறுமை. ஒண்ணு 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 உடையில உடையில உடையில. Hello hello.
தாயாரே லட்சுமியோ பெற்றதொரு என் தந்தையாரு ஆதிமொழியா நாராயணே என்ன தாயாரி
அப்படி போடு. ஆ ஆ ஆ ஆ நான் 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 தப்பிட்டா.
தாயாரி ஆதிலட்சுமியோ
ஆஹா.
என் பெயர் பிரம்மதேவ மன்னர்.
ஆ
என் தாயின் பெயர்
ஆ
ஆதிலட்சுமி தேவி என்பார்கள்.
ஓ, ஆதி லட்சுமி தேவி.
என் தந்தையின் பெயர்
தன்னையின் பெயர்
ஆதிமூல நாராயணன், கண்ண பரத்மா பரமாத்மா பகவான் நாராயணன் ஆகும்.
ஆ ஓ ஓ, ஆதிமூல நாராயணன் கண்ணன். அப்படி இருந்தாலும் சாமி உங்களா ஆ
எனக்கு கண்ணனை தாயும் தந்தையும் ஆகும்.
ஆ ஏ சாமி, ஒரு ஆண் பெண்ணை மணக்கணும், பெண்ணை பிறக்கும்.
ஆமா.
தாயும் கண்ணனே தந்தையும் கண்ணனேங்கிறீங்க. ஆணுக்கு ஆணுக்கும் எப்படி நீ பிறந்திருப்ப?
அப்படியா?
ஆ ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
எப்படி பண்ண தெரியுமா?
ஆஹா.
உலக படைப்பதற்கு ஐயா கண்ணனோட உந்தியிலே, ஹரி கண்ணனோட உந்தியிலே,
மணி பேசுங்க. அந்த இது என்ன கீழே கீழே பாரு குட்டி, இதை எடுப்பா.
ஹரி நாராயணன் உந்தியிலே,
அதே அதேதான்.
ஹரி நாயகினா நான் பிறந்தேன், நான் பிறந்தேன். ஐயா உலக பிறகு முன்னே ஐயா வந்தவனை நான் பிறந்தேன். காவலரே காவலரே, ஐயா சந்திரலோகம் சபையார், ஐயா சதுர்முக பிரமதேவே நான் பிறந்தேன்.
உலகம் பிறக்க முன்பதாக உமா பார்வதி பிறந்தாள்.
உலகம் பிறக்க உமா பார்வதி பிறந்தாள்.
பார்வதி அவர்களால பரமனும் கண்ணனும் பிறந்தார்கள்.
ஆ ஆ ஆஹா.
பரமன் உலகை காக்க, கண்ணன் உலகை அழிக்க படைக்க ஒரு கடவுள் வேண்டும் அல்லவா என்பதற்காக நாராயணன் கண்ணனுடைய தொப்புளின் வழியாக ஒரு தாமரை தண்டு, தாமரை தண்டின் வழியாக முந்தி கமலத்தின் வழியாக உத்தமனாகிய இந்த உலகை காக்கும் பிரம்மதேவனை படைத்தார்கள்.
ஓஹோ. சரி சரி. ஆமா. ஆ நாராயண் ஆ ஆ தாமரை தண்டு, ஆ ஆ ஆ ஆ அப்படி படைத்து ஆ தந்தையும் அவரே ஆதிலட்சுமி.
அதனாலதான் தாயும் அவரே வளர்ப்பு தாய். அப்படி இருந்தாலும் என் விருத்தாங்களை சொல்லிக் கொண்டு போனால் நெடிய நேரமாகும்.
சாமி உங்க நாடு எந்த நாடுன்னு மட்டும் சொல்லிடு.
அப்படியா?
அதெல்லாம் விடமாட்டோம், அவங்க சொல்லுவாங்க, ஆடியே தான் ஆகணும். ஆமா.
நேரம் இன்னும் நாலு கா
ஆ ஏ ஆறு ஆயாப்ப ஓதி சம்பாரிச்சு பணம் ஏன் ஏச்சும் புட்டியா வாங்கிட்டு போற காலையில.
நீ பேசுற.
சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருக்கான்னு பாருங்க.
ஆமா, அப்படித்தான் பேசுவேன். காலையில வாங்கலன்னா அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்.
வீடியோ கட் பண்ணுறப்ப இதுலையா?
இன்னொரு ஆட்டம் போட்டு தான் போகணும்.
உங்கள் சேனலில்
அப்படியா?
ஆமா.
இப்போ இது
என்னுடைய நாடு
எந்த நாள்?
லைவில் போடலையா? இல்லை இல்லை இப்போ நீங்கள் மைக்கில் சொன்னாங்களா? அது கேட்குறேன்.
என்ன நாலு காளி வேஷம், வாயுதேவன், சந்திரதேவன், ரேவதி என்று சொல்லக்கூடிய ஏழு வேஷங்கள் இருக்கின்றன.
தர்பார் முடிக்கிட்டு.
ஏழு வேஷம் இருந்தாலும் நீ புட்டி மூடிட்டாரு
ராஜமாணிக்கம் ஒன்றா பரவாயில்லையா?
போட்டு.
ஐயா நானும் தேஜே மடி பத்திரியை கேளு. மூணடி மூணடி அழகான எழுதி நாடு பகிரிய கேளு. தேவாதி தேவரானோ நாடு.
அதே போன்ற
வர வர ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். எப்படி வருவாரு?
பரிசத்திலோகையானது நாடு பகிரிய கேள்வி வச்சுட்டீங்களா?
திடீர்னு கேட்டா நான் எங்க போறது?
தாங்க,
ஒரு பெட்ஷீட் ஒன்று கொடுங்க.
அதெல்லாம் அவரே வாங்கலாம். ஏய், அப்படிதான் போட்டோம். நாடு
ஏய் உட்காரான், ஏய் உட்காரான்.
வேகமா போ. ஐயா, காலகுல நாடு சத்தியலோகம் கேளி சத்தியமு
ஐயோ அப்பா, உன்னை ஆட வச்சு ஆப்பா.
நேரம் இல்லாத காரண காரணத்தினால இன்னும் ஒரு மணி நேரம் கூட செய்யலாம் வேலை இருக்குது.
ஆமா ஆ
அதனால இன்னும் ஏகப்பட்ட வேலை கதை இருக்குது.
ஆமா
அதனால என்னுடைய நாடு சத்தியலோகம். அப்படி இருந்தாலும் மாலையிட்ட மனைவி கலைவாணி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவி.
மனைவியாய்
அதனால என் மனைவியை அழைத்து சத்தியலோகத்தில் சென்று உல்லாசமாக இருக்க வேண்டும். நான் அழைத்தேன் என்று கலைவாணி அழைக்க கலைவாணி வருகிற விதம் காண்க.
அவரால் மற்ற விஷயம் போட போட.